தெற்கு தெரு அன்பரச நினைவுகள விழாமேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
மாடு அவுத்து விடுங்க, அப்பதான் சரியா வரும். எல்லாரும் வெளியில வாங்க. இப்ப டாடா ஏசி வெளில போட்டு வெயிட் பண்ணுங்க பாப்பு. டாடா ஏஸ் வெளியில போகட்டும். அப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க.
அண்ணே சென்னகரம்பட்டி அண்ணே தர்மலிங்க அண்ணே
இப்ப சென்னகரம்பட்டி வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. ஏய், எங்க வச்சு மாடை ஊத்தி எப்படி கொண்டு போறீங்க டாடா ஏசியா?
டாடா ஏஸ் போட்டு பண்ணே.
இருக்கிற பிரச்சனை பத்தாது, நீங்க வேற எங்க வச்சு அவுக்குறீங்க, எப்படி கொண்டு போறீங்க? வண்டி வெளில போட்டு, வெளில போட்டோம். இன்னும் டைம் ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி போக, சீக்கிரம் போக வண்டி. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி ஐயனார் கோவில் கிராமத்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வெல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாபெரும் மாடுபிடி வீரர் மாவீரன் கரண் துணையோடு நாவலூர் பனஞ்சாவையில் சிலை கட்டி எம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் சிட்டம்பட்டி ஐயனார் கோவில் கிராமத்து காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானகிரி சண்முகம் வழக்கறிஞர் சண்முகம் அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் சொல்லியாச்சுங்க.
நல்லா ஜோரா சீட்டுங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானகிரி சண்முகம் வழக்கறிஞர் சண்முகம் அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. கார்த்தி,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேத்தாம்பட்டி ஆர் கார்த்திக் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
நல்ல உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆலய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒதுக்க போவது சென்னகரம் வெட்டியா,
இல்லை மதுரை மாவட்டம்
சிட்டம் வெட்டியா,
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஐயனார் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஏன் தான் இங்க வந்து நிக்கிறீங்க? அந்த பக்கம் போறீங்களா போகலாங்க?
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று இன்றைய தினம்
யார் மறைஞ்சுக்கிட்டாங்க? எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்த மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அன்பரச நினைவு குழு
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்டம் வடமாட்டினுடைய வரலாற்று சாம்பவான் அன்பு சகோதரர் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ராக்காயி அம்மன் துணையோடு சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்து. அண்ணே வாழ்ல ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளை. இந்த மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்கண்ணே, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா இறங்கிக்கங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சேஃப்டியா இறங்கண்ணே. நடந்து முடிந்த சுற்றில் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிட்டம்பட்டி ஐயனார் கோவில் காளைக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை பெருத்தாக்கிக் கொள்கின்றார். சென்னகரம்பட்டி சேவுகமூர்த்தி அம்மச்சி ஐயனார் கோவில் காளை விரைந்து ஆடியோசல் வந்துருங்க. டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் வாங்கண்ணே. டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சென்னகரம்பட்டி சேவுகமூர்த்தி அம்மச்சி ஐயனார் கோவில் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு.